உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே, ஓ மேல ஆசைப்பட்டு காத்து பார்த்து நின்னேனே, உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சு, என் மனம் தானா வாடிடலாச்சு. <laughs> அப்படியே பாடிக்கிட்டே இருந்தா நம்ம ஆக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருப்போமே. என்ன?
சரி சரி. இது வாங்க, எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியே இந்த பக்கம் வாங்க.
அப்படி சியாத்தே என்னன்னாலும் இவங்க இவங்க உயரத்துல கவனமா இருப்பாங்கம்மா.
ஆமா, எதையுமே எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம். அப்ப கரெக்டா எடுத்துடணும்ல.
Right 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 right.
என்னங்க?
ம்.
எல்லாரும் என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன போனோட இதை கழட்டிட்டிய போல.
ஆமா, அந்த இதை கழட்டிட்டேன். மேல கேஸு தானே, கேஸை கழட்டி கேமராவை தொடச்சேன்.
ஆ.
அப்படியே இங்க கேஸை வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ. ம்.
ம், சரி, இது என்னது?
சுண்டக்கடலை.
திங்கிறதுக்கா குழம்புக்காமா?
குழம்புக்கு.
Right right right. நாளைக்கு கையை காமி. குழம்புக்கு தானே?
அதாவது குழம்பு வச்சு திங்க தானே போறோம்.
ஆ,
தின்னுக்கிட்டே குழம்பு வச்சா என்ன தப்பா என்ன? அதுல
இதுக்கு எதுக்குமா சோறெல்லாம் களத்துல வச்சுக்கிட்டு?
அதனால பார்த்தேன் சுண்டக்கடலை கம்மியா இருக்கு, இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் நமக்கு கட்டுப்படி ஆகாதேன்னு நினைச்சிட்டு 2-3 கத்திரிக்காய் இருந்துச்சு, அதையும் நறுக்கிக்கிட்டேன்.
ஆ.
பிளாக் கொட்டை 5-6 கிடந்துச்சு, அதையும் நறுக்கிட்டேன். இன்னைக்கு ஒரே படக்கம் தான் எங்க வீட்டுல.
<laughs> இன்னைக்கு சுண்டக்கடலை குழம்பா? ரைட், நன்றி. சரியா போச்சு. Okay okay okay.
சரியா போச்சு.
ம் ம். என்ன கொட்டிட்ட?
சுண்டக்கடலை, சுண்டக்கடலை, கத்திரிக்காய், பிளாக்கொட்டை எல்லாம் போட்ட குழம்புங்க.
ஆ. ம். ஓகே, இங்க என்னது? கரண்டும் போச்சு.
கரண்ட் போச்சுங்க.
போச்சா?
ம்.
அது என்ன இது?
என்னது?
என்ன எண்ணெய் எப்படி விற்கா இதுல? இது என்ன எண்ணெயா? அது என்னது அது?
அதுவா?
ஆ.
அது ஆமணக்கெண்ணெய். ஆமணக்கெண்ணெய்னா விளக்கெண்ணெய்.
என்ன எனக்கு?
விளக்கு.
ஆமணக்கு எண்ணெயா?
மலையாளத்துல ஆமணக்கெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க.
தமிழ்லயும் ஆமணக்கு எண்ணெய் தாம்மா சொல்லுவாங்க.
அப்படியோ?
ம்.
அப்ப நான் தமிழ்ல சொல்ல போனா விளக்கெண்ணெய்ங்க.
ம்.
நான் எப்பவுமே ஏன் ஐப்ரோ எப்படிக்கா உங்களுக்கு கருகருன்னு இருக்குன்னு நிறைய பேர் கேட்டீங்கல்ல, அதோட சீக்ரெட் இதுதே, என்னை கண்டுபிடிச்சு விட்டாங்க.
ஆ.
விளக்கெண்ணெய் நம்ம சாதாரணமா ஐப்ரோ காலையிலையும் நான் நைட்டும் என்ன பண்ணுவேன்னு கேட்டீங்கன்னா, இந்த சீப்பு மாதிரி இருக்கும் பாருங்க, முறுக்கு கணக்குல நம்ம மஸ்காருக்கு போடுறது, அதுல அந்த மாதிரி வெறும் சீப்பு ஒண்ணு இருக்கு.
ஓ. ம். ம். ம்.
அதுல அந்த ஆமணக்கு எண்ணெய்க்குள்ள நான் முக்கிக்கிட்டு அதை அப்படியே சீப்பு வச்சே சீவி விட்டுறேன். அப்ப வளர்ற முடி அந்த லெவலுக்கு லெவலா வளர்ந்துக்கிறோமே அப்படிங்கிறது எனக்கு பியூட்டி பார்லர்ல சொல்லி கொடுத்தாங்க. சரி நம்மளும் ட்ரை பண்ணி பாருவோம், உள்ளத்தி எண்ணெயை தானே தேய்க்க போறோம் அப்படின்னு தேய்ச்சேன். அது வந்து முடி உங்களுக்கு திக்னஸாவும் தெரியும் அப்படின்னாங்க.
ம்.
அதை வச்சு செஞ்சுட்டேன்.
அப்ப திக்னஸ் இல்லையா?
ட்ரை பண்ணி
சும்மா ஒப்பிச்சு வைக்கிறியா?
ட்ரை பண்ணி பாருங்க, கிட்ட பாருங்க.
ஆ. ஆமா ஆமா.
ஆமா. திருட்டுனோம் பேசிக்கிட்டு இருக்கையில அதுதான் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
தின்னுட்டியா?
என்ன சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த செபோலியம் எடுத்துட்டு, செபோலினா வாஸ்லின், அதை எடுத்து இப்படி தேய்ச்சிட்டு அதையும் ஐப்ரோ அந்த சீப்புனால சீவிக்கிறவங்க இருக்காங்க, கொஞ்சம் நல்லா தெரியுமேங்கிறதுக்காக.
ஓகே ஓகே.
நீங்க அதை செய்யாம விளக்கெண்ணெய் எடுத்து செஞ்சீங்கன்னா நமக்கு உள்ள ரோமத்துக்கு வளர்றதுக்கும் யூஸ் ஆகிக்கிறோம், நல்லதும் கூட.
ம். ம்.
ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்க.
ம். ட்ரை பண்ணி பார்ப்போம். ட்ரை.
நான் அதான் ரொம்ப நாளா ட்ரை பண்றேன். அதனாலதான் எப்பவுமே எனக்கு சீவி வச்ச மாதிரி வரைச்ச மாதிரி இருக்கு, வரைச்ச மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் கேக்குறீங்கல்ல, இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்.
ஆனா நீ திங்கும் போது தான் கவனிக்கிறேன். நீ திங்கும் போது வாய் கொஞ்சம் கோணிக்கிட்டு போகுது சாந்தே.
வாய் தானே கோணல,
<laughs> என்ன வாய் ம்னு போயிட்டு வர்ற மாதிரி இருக்குது.
திங்கும் போது சைடாதே வாங்கும், சைடு வாங்குது.
ஓ!
ஒரு சைடு தானே அதக்குறோம், அதனால சைடு வாங்குது. இவர் என்னைய ஓட்டுறதுக்கு தூக்கிட்டு வந்திருக்கிறாரு போன அல்ல விண்ண.
அப்படியா? Right, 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 right. என்ன சரி வாங்க வாங்க எல்லாரும்.
வாங்க எல்லாரும் சுண்டக்கடலை குழம்பு வைப்போம்.
வைங்க வைங்கம்மா. இது சுண்டக்கல்ல வச்சு முடிச்சிட்டீங்க.
நீங்க இல்ல இல்ல நான் சொல்றேன் என்னன்னு விடுங்க.
ம். ஆ.
சுண்டக்கடலையை உப்பு போட்டு வேக விட்டுருக்கேன், தள்ளுங்க, ரொம்ப பக்கத்துல வச்சு பயமுறுத்தாதீங்க.
ரைட்டு. ம்.
சுண்டுக்கடலையை உப்பு போட்டு வேக விட்டு எடுத்துக்கிட்டேங்க.
சரி.
எண்ணெயை ஊற்றி நான் கறி குழம்பு மாதிரி தான் சுண்டக்கடலை குழம்பு வைப்பேன்.
ம்.
அது கறி குழம்பே நீ எப்படி வைக்கிறேன்னு தெரியாதுக்கா, நீ எப்படிக்கா சுண்டக்கடலை குழம்பு கறி குழம்பு மாதிரி வைக்கிற அந்த வள்ளலை சொல்லுக்கான்னு சொல்றதுனால நான் சொல்றேன் கேட்டுங்க.
ம். சொல்லு, சொல்லு.
எண்ணெயை ஊற்றி பட்டை சோம்பு போட்டு வெடிக்க விட்டுட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், ஒரு பெரிய வெங்காயம், ஏன்னா குழம்பு அதிகமாக கூட்டுறதுனால ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்குவேன், நிறைய சின்ன வெங்காயம் எடுத்துக்குவேன்.
ம். ம்.
போட்டு நல்லா வதக்கிடுவேங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு வதக்குவேங்க.
ம்.
அது வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காவை லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிக்கிடுவேன், எடுத்து வச்சுக்கிட்டு. பிளாக்கொட்டை போட்டிருக்கனால இன்னைக்கு அதையும் போட்டிருக்கேன்.
ம்.
இப்போ சுண்டக்கடலை வேக வச்சிருக்கா, இதையும் போட்டிருக்கேன். தக்காளியும் தேங்காயும் நான் ஒன்றா அரைச்சி வச்சிருக்கேன் பாருங்க. தக்காளி தேங்காய் இதை மட்டும் ஒன்றா அரைச்சி வச்சிருக்கேன்.
ஓகே.
இப்போ இது நல்லா வதங்கினதும் இதையும் அதில் ஊற்றிடுவேன்.
ம்.
ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவேன். கொதிக்கையிலே மிளகாப்பொடி, வெறும் மல்லிப்பொடி, வேற பொடி நம்மக்கிட்ட வீட்டு மசாலா பொடி இல்லை, உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதை நீங்கள் போட்டுக்கோங்க. என்கிட்ட வீட்டு மசாலா பொடி இல்லாதனால இந்த வெறும் மிளகா பொடி வெறும் மல்லிப்பொடி மட்டும்தான் நான் போட போறேன்.
ம்.
இது போடலை, வெறும் கடலைக்கறி மட்டும் போட்டு குழம்பு வைக்கிறேன். இந்த காயெல்லாம் இல்லாம வெறும் கடலைக்கறி புட்டுக்கு போட்டேன்னு சொன்னா தேங்காவெல்லாம் வறுத்து அரைச்சி வச்ச ஒரு பொடி இருக்கு, மிளகா பொடி, அந்த பொடியை போட்டுக்கிருவோம் நாங்கள். அது சேச்சி எனக்கு தந்தாங்க.
ஓ.
தேங்காய் கிடையாது, மல்லி இதெல்லாம் போட்டு வறுத்து அரைச்சி வச்ச பொடி.
அப்படி சொல்லு. அதானே தேங்காய் எண்ணெய் என்ன தேங்காய் போட்டு வறுத்து.
அதுக்கு வந்து தேங்காவை மட்டும் வறுத்துட்டு அரைச்சி ஊற்றுவோம் அந்த குழம்புக்கு.
ஓ! Right, right.
அந்த குழம்புக்கு வெறும் தேங்காய் அப்படி வறுத்துட்டு அரைச்சி ஊற்றுவோம். அந்த பொடி வந்து வேற இருக்கு, அது கிடையாது. இதுக்கு வெறும் மல்லிப்பொடி மிளகு பொடி மட்டும் போடுங்க, நல்லா இருக்கும். நல்லா தான் இருக்கும், நம்புவோம்.
Super, super. நல்லா நம்புவோம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நான் 19 வருஷமா நம்பி வாழலையா? நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் நான் வாழ்றேன்.
நம்புங்க.
நம்புங்க, நம்புங்க.
இப்ப நான் போட போறேன் பாருங்க பொடிய.
போடுமா, போடுமா. ம்.
1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதெல்லாம் ஒரு கடலை குழம்பு. இதையும் பாவம் ராசா சாப்பிட்டுட்டு எப்படி உயிர் வாழ்றாரு.
அப்படி இல்ல 1.5 ஸ்பூனுன்னு நீ பாட்டுக்கு சகட்டு மேனி அள்ளி போட்டியே.
இல்ல 1.5 ஸ்பூனு தான்.
Right, right. ம்.
இது ஒரு 2 ஸ்பூனை போடுவோம்,
2 ஸ்பூனை போட்டு விடுவோம்.
போட்டு விடுவோம்.
அல்ல வின்ன.
விடுங்க, நல்லா வதக்கிறேன்.
வதக்கிட்டு
எனக்கு போன இறைச்சலா இருக்கிற போது
இறைச்சலா?
டிஸ்டர்பா இருக்க போதுங்கிறேன்.
யாருக்கு உனக்கா?
இது வதங்கட்டுங்க.
ம். வதங்கட்டும், வதங்கட்டும், வதங்கட்டும்.
கொஞ்ச நேரம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி அது வதங்கட்டும்.
ஆ.
ஓகேங்களா?
Okay, okay, okay.
இதுக்கு ஒரு தாளிப்பு இருக்குங்க.
என்ன தாளிப்பு?
இப்ப இல்ல, லாஸ்ட்ல நான் தாளிப்பு சொல்றேன்.
அந்த தாளிப்புல தான் இந்த கைப்பக்குவம் வரும். என்ன? சொல்லு. உன் கைப்பக்குவத்துக்காக தானே நான் கேட்கிறேன்.
ஆமா ஆமா, எப்படி இருந்தா என்னங்க, சோத்துக்கு குழம்பு ஆயிரும்லங்க.
கரெக்ட் தான், கரெக்ட் தான், கரெக்ட் தான். சாதத்துக்கு குழம்புன்னு ஒன்று ஊற்றி சாப்பிட்டா சரித்தேன்.
ம் சரி தே.
நல்லா விண்ணேன்.
ஆமா, எங்க வீட்டுக்காரர் சொல்ல நேத்தே, ருசிக்கு மனுஷன் சாப்பிடல, பசிக்கு சாப்பிட்டுட்டு எந்திரிச்சிடுறாரு.
அது யாரா இருந்தாலும் அப்படி சாப்பிட்டா தான் உடம்புக்கு நல்லது.
அதனால அப்படி சாப்பிட்டாதே குடும்பம் கும்மி அடிக்காம போகும்னு வச்சுக்கோங்க. என்ன சரி, நீங்க எங்கிட்டு வாங்க.
நீ வேற ஏதோ சொல்ல வந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு.
நான் ஒண்ணுமே சொல்லல தாயி.
சாமி, நான் ஒன்றும் சொல்லலை. என்ன? சரி சரி, வந்துடவா?
நீங்க இந்த பக்கம் வந்தீங்கன்னா நல்லது.
வந்துட வேண்டியதான்.
ஒரு கொதி கொதிக்கட்டாது, வந்துருங்க.
ம்.
இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா, நம்ம அந்த தக்காளியும் தேங்காய் அரைச்சி வச்சிருக்கோமா, அந்த இதை அதில் ஊற்றி கிண்டி விட போறேன். கிண்டி விட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவோம். ஓகேங்களா? ஓகே. அது நல்லா கொதிக்கிற சவுண்ட் உங்களுக்கு கேட்குதுன்னு நினைக்கிறேன். லைட்டாக தண்ணி ஊற்றி வேக விட்டுருந்தேன்னா அது கொதிக்குது. இப்போ நம்ம ஊற்றி விடுவோம். தேங்காயை மட்டும் லாஸ்ட்டாக அரைச்சி ஊற்றுறவங்க இருக்காங்க. நான் தேங்காய் கொஞ்சமாக ஊற்றுறதுனால தேங்காயை மட்டும் அரைக்க முடியல. அதனால தான் தக்காளியும் தேங்காயும் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். தக்காளியை மட்டும் ஆட்டி ஊற்றுறதுனால என்னன்னா உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். நிறைய பேர் இருக்கிற இடத்துல நம்ம தக்காளி ஆட்டி ஊற்றுனோம்னா கொஞ்சம் குழம்பு கெட்டி கொடுக்குங்கிறதுக்காக நான் ஆட்டிக்கிறதுங்க. வதக்குனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது உங்கள் விருப்பம். என் ஃபோனே சரி இருக்காதுங்க. என் ஃபோன் வந்து அப்படித்தான், ஒன்றுமே இருக்காது. முகத்தில் இருக்க பரு அடக்கம் விளக்கமாக காமிக்கும். ஏன்னா என் ஃபோனில் ஃபில்ட்ரு போடலை. இந்த ஃபோனில் ஃபில்ட்ரு போட்டால் நல்லா இருக்காது, அதனால ஃபில்ட்ரு போடுறது கிடையாது. எங்கள் முத்து ஃபோனில் கூட கிளியர் இருக்கும். என்னடா முத்து ஃபோனில் கூட நல்லா கிளியர் இருக்கும். என் ஃபோனில் அதில் இருக்காது. ஏன்னு கேட்டால் பழைய ஃபோன் பாருங்கள், அதனால. சரி, ஓகே. முத்து என்ன பண்ணுறீங்க? அவங்க கேள்வி இருக்குதான்னு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, தெரியுறாங்களா? தங்கம் தெரியுறா? வாங்க
வணக்கம் வணக்கம். எல்லாரும் என்ன பண்றீங்க? எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புவோம்.
நம்புவோம்.
ஓகே ஓகே, எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓகேவா? அதுதான் நம்மளுடைய ஆசை. கொஞ்சம் கிளார் அடிக்குது, அதனால இப்படி அடைச்சு வச்சிடுறேன்.
ம்
ஓகேவா? Right right right. Current போச்சா? அதான் லைட் இல்ல.
ஆமா, ஏன்
என் முகம் கொஞ்சம் டல் அடிச்சு தெரியுதா? அதனால நான் லைட் இருக்கான்னு பார்த்தேன்.
இந்த போன்ல உள்ளதை உள்ளபடி காமிக்கும் ஊத கண்ணாடிங்கிற மாதிரி ஆயிப்போச்சுங்க.
பூத கண்ணாடி அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு.
இருங்க, முகத்துல இருக்க பரு குரு எல்லாம் காமிக்குதா?
இதே நம்ம ஃபில்டர் கொடுத்தோம்னா அப்படியே ஷைனிங்கா இருப்போம் பார்த்துக்கோங்க.
ஃபில்டர் எது இருக்குது?
இல்ல தெரிய மாட்டேங்குது இதுல.
சரி, ஓகே ஓகே. கடலை குழம்பு வச்சு முடிச்சாச்சா இல்லையா?
வச்சாச்சு. இனி அதை வந்து என்ன பண்ணுவேன்னா, இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவேன்னு கேட்டீங்கன்னா, வெள்ளைப்பூடு உரிச்சு வச்சிருக்கேன் பாருங்க. இந்த வெள்ளைப்பூடை ஒரு நச்சு நச்சுக்கிட்டு கொஞ்சமா எண்ணெய் ஊற்றி ஒரே ஒரு சின்ன வெங்காயத்தை பொடுசா நறுக்கி போட்டு இந்த வெள்ளைப்பூடையை அதில் போட்டு ஒரு ஒரு செவந்ததுக்கு அப்புறம் தூக்கி அதுக்குள்ள ஊற்றி விட்டுருவேங்க.
ம் ம்
ஏன்னா ஏற்கனவே நம்ம பட்டை சோம்பெல்லாம் போட்டு தாளிச்சிருக்கனால வெள்ளைப்பூடு மட்டும் போடணுங்கிறதுக்காக இதை பச்சையா போட வேண்டாம்னு சும்மா எண்ணெயில ஒரு வதக்கு வதக்கிட்டு போடுறேன், அவ்வளவுதான்.
இல்ல, இவ்வளவு இவ்வளவு செய்யறே சாந்தா, இவ்வளவு பக்குவம் சொல்றியே.
இத்தனை பக்குவம், ஆனா டேஸ்ட் மட்டும் இருக்க மாட்டேங்குதே.
அப்படி நான் சொல்லல. இவ்வளவு
சொன்னா உயிரோட இருக்க முடியுமா?
பக்குவம் சொல்றியே, ஏன்னா பெரிய செஃப்பா வர வேண்டிய ஆளு சாந்தான்னு சொல்ல வந்தேன். ம்
அதனாலதான் பாவம் அவங்களுக்கெல்லாம் வேலை இல்லாம போயிருமே.
ம் பருப்பு உருண்டை குழம்பை பத்தி சொன்ன உடனே நேத்து எல்லாரும் நிறைய பேர் கரணம் வந்துருச்சுப்பா. பருப்பு உருண்டை குழம்பு, பருப்பு உருண்டை குழம்பு அண்ணனுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க, அப்படி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப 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 நன்றி. அப்புறம் வந்து
கண்டிப்பா சொன்னவங்களெல்லாம் நான் மதிச்சு தலை வணங்குகிறேன். கண்டிப்பா ட்ரை பண்றேன் செய்யறதுக்கு. என்னங்க செய்யும் போது கண்டிப்பா அதை குழம்பாவும் எடுத்து விடுறேன்.
கண்டிப்பா ட்ரை பண்ணுவாங்க. அத குழம்பா எடுத்து விடுறியா? அத வீடியோவாவும் நாங்க எடுத்து விட்டுறோம். ஓகேவா? இன்னும் ஒரு இடத்துல பேசிக்கிறேன்.
ரொம்ப குழம்பு.
நேத்தே நான் பாத்திரம் தேய்க்கும் போது நீ பண்ணின பாடுக்கு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இது என்ன கேமராமேன் சரியில்லை, தலை சுத்துது, ஏன் ஒரு இடத்துல நின்னு பேசுங்க அப்படின்ற மாதிரி இருந்து சொல்லியிருந்தாங்க.
சரி, ரைட்டுங்க, ஓகேங்க.
ம் ம் அதாவது உங்களுடைய மாத வருமானம், நீங்க யூடியூப் பத்தினதெல்லாம் சொல்ல வேண்டாம்.
நின்று பேசுறாங்க, விடுங்கங்க. அல்ல
உங்களுடைய மாத வருமானம், உங்களுடைய தொழில கிடைக்கிற மாத வருமானத்தையும் நீங்க சொல்ல வேண்டாம். மாத வருமானத்துல நீங்க எப்படி வந்து மிச்சப்படுறீங்கன்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து இந்த கொஸ்டினுக்கு நீங்க நிறைய தடவை ஆன்சர் சொல்லிட்டீங்க, இருந்தாலும் கேட்கிறேன்னு சொல்லிட்டு கீழே வந்து ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க, சீட்டுல வந்து ஏழை சீட்டு சேர்றது நல்லதா, குலுக்கு சீட்டு சேர்றது நல்லதா அப்படின்னு சொல்லி எங்க கிட்ட கேட்டிருந்தாங்க. அது வந்து
குலுக்கு சீட்டு வேண்டாம், ஏழை சீட்டு நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏழை சீட்டுல வந்து நம்ம லாஸ்ட் எடுத்தோம்னா கழிவுன்னு ஒன்று இருக்கும். கழிவுன்னா நம்ம மாசம் மாசம் இவ்வளவு குறைச்சிட்டு கட்டுங்க.
ஏலம் கேட்டு கழிவு கேட்டு எடுக்கிறோம் பாத்தீங்களா, அந்த கழிவு இருக்கும். அப்படின்ற பட்சத்துல நமக்கு வந்து நம்ம இப்ப 10,000னா அந்த 10,000 கட்ட தேவையில்ல. இப்ப குலுக்கல் சீட்டு அப்படின்னு நம்ம எடுத்தீங்கன்னா மேக்சிமம் நாங்க குலுக்கல் சீட்டு நாங்க சேர்ந்தது கிடையாது. நீங்க சேர வேண்டாம்னு நாங்க சொல்லல, இருந்தாலும் நாங்க சேர்ந்தது கிடையாது. என்னன்னா அதுல குலுக்கி எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாசம் நமக்கு இல்ல அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். இதே நமக்கு லாஸ்டா விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நமக்கு வந்து அதுல ஒண்ணுமே நமக்கு பெரிய லாபம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியாது. நமக்கு பெரிய லாபம் இருக்காது, அதான் உண்மை. இப்ப குலுக்கி குலுக்கி சீட்டு போடுறாங்க. இப்ப ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேர்த்த குலுக்கி ஒரு ஆளுக்கு எடுத்து கொடுத்துட்றோம். அந்த முதல் ஒரு 4-5 மாசம் கிடைக்கிறவங்களுக்கு நல்லது. அடுத்தடுத்து கிடைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு என்னடா இந்த காசை நம்ம ஒரு பேங்க்ல போட்டு வச்சா நம்மளே எடுத்துக்கிட்டு போயிடலாமே, 10 மாசம் கழிச்சு 1,00,000 ரூபாய், இதுல என்ன லாபம், நம்ம போட்டு வச்சுட்டு கடைசியில வாங்குறதுக்கு அப்படின்ற ஒரு ஐடியா நமக்கு தோணல் நமக்கு வந்துடும். இதே என்ன பண்ண, இதே ஏழை சீட்டா இருந்துச்சுன்னா நமக்கு எப்படின்னு கேட்டீங்களாக்கும், ஒண்ணு மாசம் மாசம் நம்ம ஏலம் கேட்போம்.
என்ன இல்லை,
இந்த மாதிரி நமக்கு ஒரு 10,000 20,000 குறைச்சிக்கிட்டு எடுக்கும்போது அந்த 10,000 20,000 10 பேத்துக்குமே சேர்த்து அவங்க டிஃபரெண்ட் பண்ணி 2,000 ரூபா நம்ம கட்டுறதுல ஒரு 10,000 கட்டுறோம்னா 2,000 போக 8,000 கட்டினா போதும், அந்த மாதிரி இருக்கும். அப்போ நமக்கு அந்த 2,000 லாபம்.
அது
இப்ப கடைசியில எடுத்தோம்னா ஒரு மாசத்துக்கு ஒரு 2,000 3,000 குறைச்சா கூட, ஒரு 3,000ன்னு வச்சுக்கோங்களேன், 3,000 குறைச்சா கூட 10 மாசத்துக்கு ஒரு 20,000 30,000 20,000 ரூபாய் கிட்ட எப்படி நமக்கு குறைஞ்சிரும்.
30,000 ரூபா. 3000 வச்சா 30,000, அதே 20 மாசம் வச்சா 60,000. 25 மாசம் வச்சீங்கன்னா நமக்கு 70,000க்கு பக்கம் கிடைக்கும். 70,000.
30,000 வச்சாக்க 90,000 இப்படி சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. அப்படி கிடையாது. ஏதோ ஒரு தொகை நமக்கு குறைஞ்சு கிடைக்கும். நமக்கு கிளாஸ்ல கிடைக்கிற தொகை நமக்கு மொத்தமா கிடைச்சிடும். அப்ப நம்ம என்ன, நம்ம அடைச்ச தொகை 1.5 லட்சமா இருந்துச்சுன்னா நமக்கு 2 லட்சமா கிடைக்கும். சரி ரைட், நமக்கு 2 லட்ச ரூபா கிடைக்குது, 50,000 எக்ஸ்ட்ரா கிடைக்குதுன்ற ஒரு திருப்தி நமக்கு இருக்கும். அதனாலதான் நாங்க எப்பவுமே ஏழை சீட்டுல தான் சேருவோம், குலுக்கு சீட்டுல நாங்க சேர மாட்டோம்.
அதாவது சீட்டு சேர்றது பெருசு கிடையாது. ஓடி போகாத கம்பெனியாவும் இருக்கணும், நம்மளை ஏமாத்தாத ஆள்காராவும் இருக்கணும்.
கண்டிப்பா.
அப்படி இருக்கவங்கள பார்த்து தான் மெயினா சீட்டு சேரணும். சிறுக சிறுக சேர்த்து இப்ப நான் ஒண்ணு அபத்தம் பட்டிருச்சு எனக்கு. இப்ப இல்ல, கிட்டத்தட்ட எத்தனையோ வருஷம் ஆச்சு, ஒரு 6-7 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. மதுரையில ஒரு இது நடந்துச்சு.
PACLன்னு ஒண்ணுல நாங்க சேர்ந்திருந்தோங்க. அதுல நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கவங்க, சாந்தா வீட்டுக்கு பக்கத்துல இருக்கவங்க வந்து நம்மள சேர்த்திருந்தாங்க.
அது
எப்பன்னா நிதினுக்கு வந்து ஒரு 2 வயசு இருக்கும். ஏன்னா நிதினுக்கு 2 வயசு இருக்கும்போது நாங்க சேர்ந்திருந்தோம். அப்ப சேர்ந்திருக்கும் போது அதுல அப்ப சேர்ந்து 5 வருஷம் நாங்க அடைச்சே முடிச்சிட்டோம்.
5.5 வருஷம்
அப்ப என்னாச்சு, நிதினுக்கு 2 வயசுன்னும் போது 7, 8, 7 வயசு 8 வயசு ஆகும்போதுக்கே முடிஞ்சிருச்சு.
முடிச்சு
ஆனா அந்த PACLன்றது பூட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்பவும் அந்த ஏரியால இருக்கவங்க நிறைய பேர் கட்டி வாங்க முடியாம இருக்காங்க. நமக்கு வந்து போனது 1 லட்சம் 2 லட்சம் தான், 2 குருவி சேர்ந்திருந்தோம். ஆனால் இன்னொருத்தவங்களுக்குலாம் 10 லட்சம் 15 லட்சம் சேர்ந்தவங்க எல்லாம் போயிருச்சு. அப்படின்றப்ப நம்ம கட்டுனவங்க நம்ம போய் ஒரு ஏஜென்ட் மாதிரி சேர்ந்தோம் பாத்தீங்களா, அவங்கள குறை சொல்லிட்டு என்ன பண்றதுன்னு அவங்கள போய் ஓயாம கேட்டுக்கிட்டே இருந்தோம். நானும் எப்படியாச்சும் பேசி எப்படி கேஸ் நடக்குது வாங்கி தந்துடுறேன் வாங்கி தந்துடுறேன்னு சொன்னாங்க. இப்ப அவங்களே எங்க இருக்காங்கன்னே தெரியாது. நாங்களும் அவங்கள பார்த்து வருஷ கணக்குல ஆயிப்போச்சு.
அந்த மாதிரி அந்த அவ்வளோ அத்தனை வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு கட்டி அந்த காசு போச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நான் பின்ன சீட்டு சேர்ந்த எல்லார்ட்டையுமே ரொம்ப கவனமா ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்து 1க்கு 4 வட்டம் யோசிச்சு தான் சீட்டு சேர்ந்திருக்கேன்.
அவங்க நம்ம இப்ப நமக்கு இங்கே இருக்கு பாத்தீங்கன்னா தனக்கோடின்ற சீட்டு பொழிஞ்சு போச்சு, இங்கே உள்ளவங்க போயிருச்சு. இங்கே பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் இது KSFன்னு ஒண்ணு இருக்குது, இன்னொன்னு வந்து கோகுலம், இந்த மாதிரி நிறைய சிட்டி கம்பெனி இருக்குது. அப்ப அவங்க எல்லாருமே வந்து கேட்கும்போது இப்ப சாந்தா கேன்வாஷ் பண்ணி வந்து பேசணும்னு 2 லேடிஸ் வருவாங்க, 2-3 லேடிஸ் தான் வருவாங்க. வந்தாங்க சாந்தாவை வந்து எங்க இருக்கீங்க இந்த மாதிரி கடையில எல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி சாந்தா அவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னா நேரம் இங்க வர்றவங்க நாங்க இந்த மாதிரி கோகுலம் சிட்டி கம்பெனில இருந்து வர்றோம், KSFல இருந்து வர்றோம், நாங்க இந்த மாதிரி சீட்டு சேருங்க, இத்தனை மாசம் இருக்குது அத்தனை மாசம் இருக்குதுன்னு சாந்தாவை கேன்வாஸ் பண்ணி எப்படியாச்சும் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டு போயிருவோம்னு அவங்க வருவாங்க. அவங்கள கேன்வாஸ் பண்ணுவாங்க பாருங்க சாந்தா. அப்படியே எழுந்துட்டு அப்படிங்களா, இப்படி இத்தனை மாசம் கிடைச்சா எவ்வளவு கிடைக்கும், எனக்கு இடையில நீங்க கொடுப்பீங்களா, எனக்கு இடையில வேற ஆளோட செக்யூரிட்டி வேணும்னு கேட்பீங்க. என் காசை நீங்க பிடிச்சு வச்சுக்குவீங்க, கடைசியில தான் கொடுப்பீங்க. கடைசியில கிடைக்கிறதுக்கு எதுக்கு, நான் எனக்கு ஒரு தேவைக்கு கிடைக்கிறதுக்காக தான் நாங்க சீட்டு சேர்றோம். ஆச்சக்கா பூச்சக்காரன்னு அவங்களே எந்திரிச்சு அம்மா தாய் நீ சேரவே வேண்டாம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு சாந்தா கேள்வி மேல கேள்வி கணைகளை தொடுப்பாங்க. அப்போ நான் சொல்லி சும்மா இரு சாந்தா, நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லைங்க சும்மா இருங்க, நீங்க என்னக்கா லேடிஸ் என்ன பேசுறதுன்னு நீங்க அமைதியாவே இருப்பீங்க, நான் கேட்கறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவங்க 1008 பதிலும் சொல்லிட்டு போயிருவாங்க. ஆனா நாங்க இங்க அந்த மாதிரி சீட்ல எல்லாம் சேரல. ஊர்ல இந்த மாதிரி ஏழை நாட்டு சீட்டு, நாடன் சீட்டுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி கூடுறவங்க அந்த இதுல கூடியிருக்கோம். அது இல்லாம கோஆபரேட்டிவ்னு சொல்லிட்டு ஒரு 5 வருஷத்துக்கு கிடைக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன நாங்க வியாபாரத்துக்கு போற இடத்துக்கு நாங்க வியாபாரம் பார்க்கறதுங்களா, ஒரு அவங்களுக்கு சொந்த வீடு இங்கதான் இருக்கு, இப்படிதான் இருக்காங்க, பல வருஷமா இவங்க பழக்கம், சீட்டே போனாலும் உங்களை தம்பி தான் நான் கட்டுறேன், நீங்க தான் எனக்கு தரணும்னு 1008 கண்டிஷன் போட்டு நாங்க சேர்றது.
அதாவது ஒருத்தவங்கள்ட்ட சீட்டு சேர்ந்தோம்னா அவங்க குடும்பத்துக்கே நான் தெரிய வச்சிருவேன்.
அந்த மாதிரி சேருவோம்.
உங்க பொண்டாட்டிகிட்ட சீட்டு சேர்ந்திருக்கேன், மாசம் இவ்வளவு வச்சு கட்டுறேன், உங்க அவங்களுக்கு ஒண்ணுன்னா நீங்க தரணும், டே தம்பியலா உங்க அப்பாவுக்கு ஒண்ணுன்னா நீங்க தரணும்டா சாமி, எங்களுக்கு ஒண்ணுன்னா நீங்க எல்லாரும் எங்க பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி சொல்லி வச்சுதான் கட்டுவேன்.
<laughs>
நம்ம சீட்டு இதெல்லாம் சொல் முறைக்கு தான். யாருமே ஒரு பூலோன்னா பூமி இடிஞ்சுன்னா எல்லாருமே உள்ள போறதுதான், இதெல்லாம் வந்து கிடைக்க போறது கிடையாது. இருந்தாலும் சொல்லும் போது இதெல்லாம் சும்மா சொல்லி வைக்கிறது தான்.
கண்டிப்பா.
நாளைக்கு ஏன் போன எனக்கு தெரிஞ்சு நீ சீட்டு சேர்ந்தியா, எனக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு சேர்ந்தியான்னு கேட்பாங்க அவங்க வீட்டுக்காரு. எங்க மருமகள்கிட்ட சேர்ந்தது எங்களுக்கு தெரியாதே அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ குடும்பத்துக்கே தெரிஞ்சுச்சுன்னா ஒருத்தர் போய் சொன்னாலும் 4 பேர் பாக்கி ஏதாவது பேசுவாங்கல்ல அப்படிங்கிறதுக்காக எல்லாருக்கிட்டே தெரியப்படுத்துறேன். அதுல ஒரு தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
தப்பு கிடையாது, தப்பு கிடையாது, தப்பு கிடையாது.
சரி, அதாவது நம்ம கடை வாங்க போனாலே அவங்க அத்தனை டாக்குமெண்ட் எல்லாம் கேட்டு கடன் கொடுக்குற இந்த காலத்துல நம்ம காசு கட்ட போகும்போது நம்ம காசுக்கு சேஃப்டியான்னு பாக்குறதுல தப்பு இல்லைங்கிறது என்னோட கருத்து.
தப்பே கிடையாது, தப்பே கிடையாது. எங்க அப்பாலாம் சீட்டு சேர்ந்திருக்க போது ஒருத்தர்லாம் பணத்தை கொண்டுட்டு போயிட்டாங்க.
ஓகேங்களா?
அவங்க இங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி நானும் என் தம்பிலாம் இங்க கோழிக்கோடு பக்கத்துல எல்லாம் போய் நமக்கு தேடி எடுத்துட்டுலாம் வந்தோம். அவர் இங்க தப்பிச்சு வந்துட்டாருன்ற மாதிரி சொல்லி அப்போ வந்து 2 லட்ச ரூபா சீட்டு தான். அப்ப 2 லட்ச ரூபான்றது பெரிய தொகை. அவர் போனோன்னு எல்லாருக்கும் நம்ம கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சுன்னு எங்க அப்பாவுக்கு கொஞ்சம் இதாயிருச்சு. அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் இப்பவுமே சீட்டு போட்டுட்டு எடுத்துட்டு ஓடுறவங்க, அவங்களுக்கு வந்து என்னன்னா சீட்டு எடுத்துட்டு ஓடுறதுக்காகவே சேர்றவங்களா இருப்பாங்க. அதனால பெரும்பாலும் நிறைய பேர் வந்து சீட்டு கம்பெனி பொழிஞ்சு போறது இந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்குது ஊர்ல. அதனால யாருக்கிட்ட சேர்ந்தாலும் ரொம்ப நம்பிக்கையா இருக்கவங்களா பார்த்து சேருங்க.
கவனமா பார்த்து சேருங்க.
நீ கவனமா பார்த்து இடிமா கையில் இடிச்சு விட்றாத.
இல்ல இல்ல, இடுப்ப நாடிட்டாங்க, கவனமா பார்த்து சேருங்க. நம்ம கஷ்டப்பட்டு உழைச்ச காசுங்க வேஸ்டா போயிடக்கூடாது. எனக்கு போயிடுச்சு பாருங்க, அந்த மாதிரி யாருக்கும் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றோம்.
கண்டிப்பா
நாங்க சீட்டு சேர்ந்தோங்கிறதுக்காக நீங்க எடுத்து மெனக்கட்டு யார்ட்டையாவது சீட்டு சேர்ந்துடாதீங்க.
அப்படின்னு இல்ல, கவனமா பார்த்து எல்லா நல்ல இடமா பார்த்து நீங்க சேர்ந்து, ஆனா பணத்தை சேமிச்சு மிச்சம் பண்ணி வைக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த வழி அப்படின்னு தான் நாங்க சொல்லுவோம்.
சேரும்போது கவனமா பார்த்து சேருங்க. உண்மை அதுதான். சீட்டு இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு வழிதான்.
கண்டிப்பா
போஸ்ட் ஆஃபீஸ் ஒரு நல்ல வழிதான். போஸ்ட் ஆஃபீஸ்ல அவ்வளோ சீக்கிரம் ஓட போறது கிடையாது. ஒரு மந்த்லி நீங்க இவ்வளோன்னு சொல்லி போஸ்ட் ஆஃபீஸ்ல போட்டீங்கன்னா ஒரு 3 வருஷத்துக்கு மேக்சிமம் 5 வருஷம், 5 வருஷம் தான் அவங்க சொல்லுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
3 வருஷத்துல நமக்கு எடுக்கலாம். எடுக்கும்போது நமக்கு இன்ட்ரெஸ்ட் கம்மியா இருக்கும். ஆனா நம்ம போட்ட காசுக்கு பயப்பட தேவையில்லை.
பயப்பட தேவையில்ல. அது வந்து
நான் போஸ்ட் ஆஃபீஸ்லாம் போட்டு எடுத்திருக்கேன்.
நான் அந்த மாதிரி இதுதான் எதெல்லாம் போகலையோ அதுலலாம் கொஞ்சம் கொஞ்சம் எங்கெங்கே நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்க முடியுமோ அங்கங்கே சேர்த்துக்குவேன். 3 வருஷமும் ஆகும்போது மொத்தமா எல்லா இடத்துல இருந்து மொத்தமா கிடைக்கிற மாதிரி வச்சுக்குவேன்.
ஆமா, எல்லாத்துக்கும் அந்த கரெக்டா அந்த 3 வருஷம் கழிச்சு மொத்தமா கிடைச்சுன்னா அது ஒரு தேவைக்கு நமக்கு ஆகுமே அப்படின்ற பட்சத்துல தான் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஓகேங்களா?
அதனால ஒன்றும் பணத்துக்கு பயம் இல்லை. அந்த மாதிரி பயம் இல்லாத இடத்துல நீங்க பார்த்து சேர்த்துக்கங்கன்றது தான் எங்களோட மெயின்.
நான் இப்ப தம்பியோட காலேஜ் ஃபீஸுக்கே அவன் 10th படிக்கும் போதே தொடங்கிட்டோம் நாங்க. 10th first படிக்க போகும்போதே தம்பிக்கு நீ காலேஜ் சேர்க்கும் போது நம்ம காசுக்கு திண்டாட வேண்டி வந்துடும் தங்கம், அதுக்கிடையில எப்படியாவது எது எக்கேடு கேட்டாலும் மந்த்லி இவ்வளவு போடணும்னு சொல்லி நாங்க மாத்தி வச்சிருந்தோம். அது நீ காலேஜ் சேரும்போது நமக்கு அது கொஞ்சம் கை கொடுக்கும் பாருங்க, ஓட வேண்டாம் பாருங்க. ஐயோ தம்பிகளுக்கு காலேஜ் ஃபீஸுக்கு நீ என்ன பண்றது அப்படின்னு யோசிக்க வேண்டாம்.
ம்.
அப்படி நீங்க சீட்டுகள்லாம் சேர முடியலைன்னா கோயின் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அப்ப அந்த அடுத்தவங்களை எதிர்பார்க்க தேவை இருக்காது நமக்கு. அந்த இதை எடுத்து நமக்கு டக்குன்னு நம்ம தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலாம். ஓகேங்களா?
ம்.
ஓகே. அதுக்கப்புறம் நகையை அடகு வச்சு நான் வீடு இடம் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இடம் முடிச்சிருப்பீங்கன்னு நம்புறோம். நல்லபடியா இடம் சிறப்பாக முடிஞ்சதுக்கு நன்றி. இனி அந்த நகையை திருப்பக்கூடிய நீங்க அடுத்த ஸ்டெப்ல இருக்கணும். அதாவது கிடைக்கிற ஒரு 50,000 30,000 உங்களுக்கு வருமானம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுல 20,000 செலவு பண்ணிட்டு 10,000 10,000 நீங்க எது எப்படி இருந்தாலும் கொண்டு போய் பேங்க்ல அடைக்க ஆரம்பிங்க.
நீங்க கையில வச்சிருந்து 1,00,000 ரூபாய் 50,000 ரூபாய் சேர்ந்த போது ஒரு தொகையா போய் அடைப்போம் நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது நடக்காது. ஏதாவது ஒரு செலவு வந்து நமக்கு செலவு பண்ணிடுவோம்.
நடக்காது.
அப்ப நீங்க என்ன செய்யணும்னாக்கா அந்த 10,000 மிச்சம் இருந்தாலும் அந்த 10,000 கொண்டு போய் நீங்க பேங்க்ல அந்த உங்க அக்கௌண்ட்ல போடுறத விட இந்த நகைக்கான பணத்துல குறைச்சுக்கங்கன்னு சொல்லி நீங்க போட்டு வந்துருங்க.
அப்படி அப்படியே கொடுத்துட்டு வாங்க. கொடுத்துட்டு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க மொத்தத்துல ஒரு வருஷம் ஆகும் கணக்கு பார்ப்பாங்க. நாங்க செஞ்சதை அப்படியே சொல்றோம். 5 ரூபா இருந்தாலும் நீங்க அடைச்சிருங்க, 2 ரூபா இருந்தாலும் அடைச்சிருங்க.
ம்.
கையில வச்சுக்கிட்டு இருக்காதீங்க. என்னத்தை 2 அடைக்க அப்படின்லாம் யோசிக்காதீங்க. 5ல 2 போட்டா 2 குறையும். அதெல்லாம் யோசிக்க கூடாது.
குறையும் கண்டிப்பா.
டக்குன்னு அடைச்சிருங்க. ஓகேங்களா?
ம். ம்.
சீக்கிரம் முடிச்சிடலாம். ஒரு 2 வருஷத்துல நீங்க இந்த கடனை ஈஸியா முடிக்கக்கூடிய ஒரு தருணம் கிடைக்கும்.
ஓகே ஓகே.
ட்ரை பண்ணுங்க. 2.5 வருஷத்துல ஈஸியா முடிச்சிடலாம். ஓகேங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. அப்புறம் வந்து நேத்து ஏன் லைவ்ல ரொம்ப மூட் அவுட்டா இருந்தீங்கன்னுட்டு நிறைய பேர் லைவ்ல கேட்ட கேள்வி அதுதான். மூட் அவுட்லாம் எதுவுமே கிடையாது. நம்மளும் மனுஷங்க தான். திடீர்னு ஏதாச்சும் தோணும், ஏதாவது ஒண்ணு நம்ம மைண்ட்ல யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அப்படின்ற பட்சத்துல முகம் கொஞ்சம் வாட்டமா தெரிஞ்சிருந்திருக்கலாம். அப்புறம் அப்புறம் கேரி பண்ணி நாங்க லைஃப் ஃபுல்லா நல்லபடியா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அந்த கேட்ட அந்த உறவுகளுக்கு நம்ம முகம் சின்னதா வாடுனா கூட அதை கண்டுபிடிச்சு என்ன உங்களுக்கு பிரச்சனை என்ன ஏதுன்னு நமக்கு கேட்கறதுக்கு ஒரு உறவு இருக்குன்னு போது அது பெரிய சந்தோஷம். அந்த உறவை சம்பாதிக்கிறதாங்க ரொம்ப கஷ்டம். நம்ம மனசு வந்து நம்ம சந்தோஷமா தாட்டு போட்டுன்னு 10,000 20,000 அப்படின்னு இந்த உனக்கு இந்த உனக்கு நம்ம கொடுத்து போய் அடிச்சு பொழிச்சு நீங்க சொல்லுவாங்க, அடிச்சு பொழிச்சு நம்ம செலவு பண்ணிட்டு வரும்போது இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் நிரந்தரம் கிடையாது. நம்ம முகம் சின்னதா வாடினா கூட என்ன முகம் வாடி இருக்கு, ஏன் இப்படி இருக்கிற, ஏன் இப்படி இருக்கிறேன்னு கேட்கறாங்க பாத்தீங்களா? அந்த உறவை வாழ்க்கையில சம்பாதிக்கிறதான் ரொம்ப முக்கியம். அதுதான் வாழ்க்கையில ரொம்ப நிலைக்கவும் செய்யும். அந்த உறவை நாங்க 4 பேர்னாச்சும் சம்பாதிச்சு வச்சிருக்கோம்னு நாங்க மனப்பூர்வமா நம்புறோம். அது வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நன்றி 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 நன்றி. அந்த அன்பான உறவுகள் எல்லாருக்கும் நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க. சரி ஓகேங்க. நான் இதை தாளிச்சு விடுறேன், அவ்வளவுதான். கடலை, ஆமா, தாளிச்சு விட்டு மல்லிச்சப்பு எல்லாம் போட்டா ரெடி ஆயிடுச்சுங்க.
தாளிச்சு விடுறது தானே வேலை சொல்லி முடிச்சிட்டீல?
என்னோட சுண்டக்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சோறு வந்துருச்சு. சோறை வடிச்சு விட்டுறேன். எங்க வேலை முடிஞ்சிருச்சு. காலையில டிஃபன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேகி தான். தம்பிகளுக்கு கிண்டி கொடுத்தாச்சு. மத்தியானத்துக்கு கடலை குழம்பு, சாதம், ஏதாவது பொரியலுக்கு இனிமேல் தான் வைக்கணும். என்ன பொரியல்னு தெரியல. மோர் குழம்பு கொஞ்சம் இருக்கு, ரசம் கொஞ்சம் இருக்கு. இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிருவேன்.
ம். ஆமா.
ஓகேங்களா?
பொரியலுக்கு ஏதாவது காய்கறி இருக்கு. ஏதாச்சும் ஒரு காய்கறி போட்டு பொரியல் வச்சுக்கிறோம். நீங்களும் உங்க வீட்ல என்ன சாப்பாடு, என்ன ஏதுன்றத முடிந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா?
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க. பாருங்க. பார்த்து பத்திரமா இருங்க.
பை.
பை.